ஈவினிங் சென்னை, நான் உங்களோட She's Food Chemist. இந்த வாரம் வந்து ரைஸ் வீக். ஸோ இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் வச்சு முருங்கைக்காய் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு முருங்கைக்காவை நல்லா சின்ன சின்னதாக பீஸாக கட் பண்ணி நல்லா வேக வச்சு அதுக்குள்ளே இருக்கிற நுங்கு மாதிரி பல்ப்பாக வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் கொஞ்சம் நெய், எண்ணெய், கடுகு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், முருங்கைக்காயிலிருந்து எடுத்த பல்ப், கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது, இதெல்லாம் நல்லா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க பச்சை வாசம் போகிறது வரைக்கும். இதுக்கு கொஞ்சம் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, தனியாத்தூள், சாம்பார் தூள் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூட துருவன தேங்காய் போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி கட் பண்ண தேங்காய் கூட போட்டுக்கலாம். சாதம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது வாயில் கிடைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக இறக்கும்போது கொத்தமல்லி சேர்த்து நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரைஸ் வெரைட்டி ரெசிபீஸ்க்கு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.